இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. மகா சிவராத்திரி அன்று என்ன செய்யலாம் அப்படிங்கிறது, வழிபாடு எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். மகா சிவராத்திரி அன்று நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிட்டும். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, நான் யார் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்குள்ள எழும். ஆன்மீக தேடல், அது எப்படி தொடங்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்முள் பயணித்து கொண்டே இருக்கும். அதற்கெல்லாம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மகா சிவராத்திரி நன்னாளை குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த நன்னாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக அது தியானித்தல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம். அது சாதாரணமாக நீங்கள் கடந்து போயிட முடியுமா தியானத்தை அப்படின்னா கிடையாது. அது தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பயிற்சி செய்து செய்து அதனால் மனம் ஒருநிலை அடைந்து இந்த நாளிலே நாம் அந்த தியானத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்குள் அந்த பரவச நிலையை உணர முடியும், அந்த ஒளியை உணர முடியும் அப்படிங்கிறத தான் நமக்கு நமது முன்னோர்கள் ஞானியர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுவரையில் நம்ம தியானமே செய்ததில்லையே, தியானம் என்றால் என்னவென்று கூட நமக்கு தெரியாது. இந்த நாளிலே தியானம் இருக்கும் பொழுது நம்மால் அவ்வளவு பெரிய பெருஞ்சுடரை நம்முள் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால், தியானமே செய்ததில்லை என்றாலும் தியானம் செய்ய முயற்சிக்கும் போது பெருஞ்சுடரை நம்மால் காண இயலவில்லை என்றாலும் ஒரு நெருப்பு பொறியையாவது நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பிரபஞ்ச வெளியிலே கொட்டி கிடக்கின்ற பேராற்றல்கள், பிரபஞ்சமே ரொம்ப அபூர்வமானது. நம்ம இந்த பூமி, சூரிய குடும்பம், இதை சுற்றியே நமது மனது இருந்து விடுகிறது. அதையும் தாண்டி அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா இதையெல்லாம் ரொம்ப அகண்ட கண்ணோடு பார்க்கும் பொழுது இதை படைத்த, இதை சிருஷ்டித்த ஏதோ ஒரு சக்தி அப்படி இருக்கு இல்லையா, கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு உணர்ந்து கொள்ள மனது ஏங்கும் பொழுது இந்த மனதை ஒருநிலைப்படுத்தி நம்முள்ளே அதற்கான விடையை காண முடியுமா அப்படின்னா கண்டிருக்கிறார்கள், அதை எடுத்து கூறியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தானே நிதர்சனமான உண்மை. சித்த பெருமக்களும் சரி, ஞானியர்கள், வள்ளலார் ஐயா போன்ற ஞானியர்களும் சரி, அதைத்தானே எடுத்து கூறியிருக்கிறார்கள். இந்த பரவெளி அப்படின்னு சொல்லுவாங்க, பரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பெருவெளி அப்படின்ட்டு நிறைய அதிலே புதைந்திருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் அந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பழகும் பொழுது, அதை செய்யும் பொழுது நம்முள் இருக்கின்ற விஷயங்கள் நிறைய சொல்லுவோம் இல்லையா? இடக்கலை, பிங்கலை, சூக்ஷமம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க, சுழுமுனை அப்படின்ட்டு. இதையெல்லாம் கற்றறிந்து அதன் வழியே அந்த தியானத்தின் அந்த மூச்சு பயிற்சின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொருவர் ஒவ்வொரு வழிகளை செய்வார்கள். அந்த தியானத்திலே படிப்படியாக நாம் அடுத்தடுத்த நிலையை அடைந்து, அல்லது அந்த யோகத்திலே நாம் படிப்படியாக அடுத்த நிலையை அடைந்து அந்த பெருவெளியில் வியாபித்திருக்கும் இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அதைவிட பெரிய பாக்கியம் மனிதனாக பிறந்த ஒருவருக்கு எப்படி கிடைக்கும்? யோசித்து பாருங்கள். அப்ப நம்ம செய்ய வேண்டியது தியானம் பழக வேண்டும் என்று நினைத்தால் இந்த மகா சிவராத்திரி என்று ஆரம்பிக்கலாம். ஏதேனும் ஒரு விஷயம் நமக்கு தட்டுப்பட்டு விட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதை தொடர்ந்து செய்ய ஆசைப்படுவோம் இல்லையா? அதுபோல இன்றைய தினத்திலே நீங்கள் தியானத்தை ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு இடத்திலே நீங்கள் அந்த ஆற்றலை உங்களுக்குள் உணர்ந்து கொள்ள முடியும். அதை வருங்காலங்களில் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது, அந்த தியானத்தை பழகும் பொழுது, பயிற்சி செய்யும் பொழுது கண்டிப்பா இன்னொரு சிவராத்திரி வருகிறது, மகா சிவராத்திரி வருகிறது, அடுத்த சிவராத்திரிக்குள் உங்களுக்குள் பெரிய மாற்றமானது ஏற்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து நாம் பயிற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும் போது பெரிய அளவிலான மாற்றம் அப்படிங்கிறது நம்ம மனதிலும் உடலிலும் ஏற்பட்டிருக்கும். அதை நம்ம உணர்ந்து கொள்வோம். அப்ப வெட்டவெளி தியானம் வெளியில் அமர்ந்து, சிவாலயத்திற்கு வெளியில் அமர்ந்து வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது எல்லாமே அதற்கு பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இப்போ தியானம் நமக்கு கைகூடவில்லை, நமக்கு அதற்கான பொறுமையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கிரிவலம் வருவது. இப்போ திருவண்ணாமலையை வந்துட்டு கிரிவலம் வருவார்கள் இல்லையா? அடியார் கூட்டம் விடிய விடிய கிரிவலம் வந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா இதில் சொல்லப்படுறது கண் விழித்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே நடந்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும் போது கண் விழித்திருக்கலாம் அப்படிங்கிறனால கிரிவலம் வருவார்கள். திருவண்ணாமலையில் மட்டும் கிரிவலம் வருவார்களா அப்படின்னா ஆங்காங்கே இருக்கின்ற மலைகள், அதன் மீது சிவபெருமான் வீற்றிருக்கின்றார் அப்படிங்கும் போது அந்த மலைகளை எல்லாம் கிரிவலம் வருவார்கள். அப்படி தொடர்ந்து நாம் கிரிவலம் வரும் பொழுது அந்த மலைகளிலே இருக்கக்கூடிய மூலிகை, இந்த மாதிரி நிறைய இயற்கை தாதுக்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை அந்த நேரத்திலே நம்மால் உள்வாங்க முடியும். அந்த குளிர்ந்த காற்றுடன் நாம் அங்கே கிரிவலம் வர்றோம் அப்படிங்கும் போது உடல் ஒரு சிலிர்ப்பை அந்த இடத்துல உணர்ந்து கொள்ளும். ஒரு இரவு ஒரு 12 1 மணிக்கு மேலே ஒரு 5 மணிக்குள்ள ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்திலே நாம் தியானத்தில் ஈடுபடுகின்றோமோ அல்லது இந்த மாதிரி கிரிவலம் வரும் பொழுதோ நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுதல் அப்படிங்கிறது நேராக சிவாலயம், ஒரு சிவாலயத்துக்கு போகிறதல்ல, தொடர் ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சிவாலயம் முடிந்து அங்கு வழிபாடு செய்துவிட்டு அடுத்த சிவாலயத்திற்கு சென்று அங்கு வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதிரி இரவு பொழுது முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள். தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார். ஒவ்வொரு ஆலயமாக சென்று அங்கு இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அந்த ஆற்றலை உணர்ந்து வழிபாடு செய்துவிட்டு வருவார்கள். அப்படி நம்மால் செய்ய முடிகிறதுனா அப்படியும் செய்யலாம். இல்லை, இது எதுவும் எனக்கு ஒத்து வரலை, உடல்நிலை நமக்கு ஒத்து வரலை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மகா சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் பாடல்களை பாடலாம், இறைவனின் பதிகங்களை பாடலாம். திருவாசகம், திருவாசகத்திற்குருதார் ஒரு வாசகத்திற்கும் உருவார் அப்படிம்பாங்க. அதை உணர்ந்து படிக்கும் பொழுது நம்மை மறந்து நம் கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக வரும். இந்த திருவாசகத்தை படித்தல் அப்படிங்கிறது, தேவாரம் படித்தல் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அன்றைய தினத்தில் நம்ம தெளிவாக செய்து வரலாம். அவ்வாறு செய்யும் பொழுது மனமானது மகிழ்ச்சிகளே, இறைவனை உணர்ந்த நிலையிலே மகிழ்ச்சிகளே இருந்திருக்கும். அதை நம்மால் உணர முடியும். வழிபாட்டை செய்வது போல சிவாலயங்களிலே விளக்கு ஏற்றுவதற்கு அன்றைய நாளிலே எண்ணெய் வாங்கி கொடுங்கள். அடியேனுடைய விண்ணப்பம் அது. அருகாமையில் இருக்க ஆலயங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்கள், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மால் இயன்றவையாக செய்யலாம். செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனை நம் கண்முன்னே காண முடியும். இதுபோல பல விதமாக வழிபாடு இருக்கிறதா சிவபெருமானை வழிபட அப்படின்னா, சிவபெருமானை எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆலயத்திற்கு போய் தான் வழிபாடு செய்யணுமா? இல்லை, வீட்டில் அமர்ந்தே வழிபாடு செய்யலாம். ஆனால் ஆலயத்திற்கும் வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? அதே போல் தான் அங்கே ஆற்றல் நிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆற்றலை உணர்ந்து கொள்ளும் விகிதம் அப்படிங்கிறது. அதனால தான் ஆலயத்திற்கு போங்க அப்படின்னு சொல்கிறதற்கான காரணம். இல்லை, வீட்டிலேயே நம்ம இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அதுலேயும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும், நம்ம வெளியே அமர்ந்து நம்ம தியானிக்கும் பொழுதும் கூட.